இப்போ நாங்கள் ட்ரெயின் ட்ராவல் ஒன்று பண்ண போகிறோம். அதாவது தலவாக்கலையிலேருந்து அம்பேவலைக்கு சும்மா போகிறோம், வியூ பார்ப்போம்னு தான் போகிறோம். டிக்கெட் எடுத்தாச்சு. எவ்வளோ டிக்கெட்? நூறுரூவாயா? அம்பேவலைக்கு
நூறுரூவா.
ஆ நூறுரூவாயா டிக்கெட். போயிட்டு அப்படியே வியூவை பார்த்துட்டு பார்ப்போம். போகிற வழியில எக்கச்சக்கமான வழியான இடம் இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்போம். இதுதான் Talawakelle railway station.
நல்லா
Talawakelle railway station இங்கே தான் தலவாக்கலை ரயில் நிற்கும். அப்படியே இந்த ட்ரெயின் நேராக போனால் பதுல்ல போகும்.
என்ன சொல்லிட்டு
ஏன்னா கூட்ஸ் வருது,
குட்ஸ் வராம
ஆட்கள் இருக்காங்க. என்ன சார்
எவ்வளவு ஏறா சரி.
இதில் ரெண்டு அடிதான் இப்போ. அது சரி. ஃபோன் ஃபோன் கீழே விழுந்தா அப்படியே இறங்கிடுவேன், நான் பாஞ்சிடுவேன்,
பாய்வியா?
நான் இறங்கிடுவேன்.
இந்த ஸ்டேஷன்ல இறங்கி நடந்து வா.
தலவாக்கலை தாண்டினோடனே பெஸ்ட் Railway station Watagoda, அடுத்த கிரேட் வெஸ்டர்ன். அது அங்கே இருக்கு அந்த இது மலை, அதுக்கு கீழே அது அப்படியே போகும். இங்கே இருந்து பார்த்தா அப்படியே அந்த தெரியுது சிவனொளி பாத மலை என்று சொல்றாங்க. ஏன் பொய் சொன்னாலும் சொல்லுவான், அது உண்மையாவா?
அதான் உண்மை.
கிரேட் வெஸ்டர்ன் ஒரு நாள் இந்த மலையில ஏறுவோம். இவன் கூட்டி போக மாட்டான் நாய.
நாள்ல ஒரு நாள்
கிரேட் வெஸ்டர்ன் வந்துருச்சு. இது தாங்க நானுஓயா Railway station. Nuwara Eliya railway station இல்லைன்றதால பதுளைக்கு போகிற டூரிஸ்ட் எல்லாருமே இங்கே வந்து தாங்க ட்ரெயின் எடுத்து பதுளைக்கு போவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம க்ரௌடாக இருக்குது. அடே அம்பேவளை தாண்டி தானே பட்டி போல வருது. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஹைலேண்ட் மில்க் ஃபேக்ட்ரி. எல்லாரும் ஸ்கூல் ட்ரிப் வந்தால் இங்கே தான் வந்து பார்த்துட்டு போவோம். நம்ம இப்போ ட்ரெயினில் இருந்து பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கோம். அதான் நினைக்கிறேன் ஹைலேண்டா இல்லை. தலவாக்கலையிலேருந்து எப்படி பட்டி போலைக்கு எடுத்து அப்போ இதான் இல்லை, அப்படியே பட்டி போலையிலேருந்து பட்டி போலையிலேருந்து அப்படியே நாங்கள் இதழ் கசின்னு போகிறோம். போய் பார்ப்போம்.
வியூ ஏரியா
எங்கடா கையரா?
அன்னைக்கு அன்னைக்கு நைட் இடியே நானும் கொண்டு அடிச்சு.
ஆமாடா சரி, குரங்கு நிற்கிது, நக்கிட்டு போயிரு, தூக்கிட்டு போயிரு.
ஆ என்ன இருக்கு எங்க இருக்கு?
குரங்கு நிற்கிதுங்க. பொகிய
ஒளிய வந்துட்டு நீங்க
அடுத்த இதழ் கசினை தான் எடுத்த, அதான் சொன்னான்.
ஓ இவ்வளோ நேரம் மாறி எடுக்கல. நான் வந்து டனலுக்கு மேல வந்துருக்கா.
இப்போ இதழ் கசினைக்கு கிட்ட வந்துட்டோம். இதுதாங்க இலங்கையிலே மிக உயரமான Railway station. வேற லெவல் வியூவாக இருக்குது. ரெண்டு பக்கமுமே இப்படித்தான் சூப்பர் வடிவாக இருந்துச்சு. வெற்றிகரமாக நம்ம இலக்கை வந்து அடைஞ்சிட்டோம். அதுதான் இதழ் கசினைக்கு வந்துட்டோம். வந்து பார்த்தா அப்பா அப்படி புகாராக இருக்குது. ஆனால் குளிர் தான் ஒன்றுமே இல்லாத மாதிரியும் இருக்குது.
அந்தா தெரியுது பாருங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனோட போர்டு. அதுலேருந்து ஃபோட்டோ எடுத்தா தான் நம்ம இங்கே வந்தண்டே எல்லாரும் நம்புவாங்க. அதுக்காண்டி அதில் செம்ம க்ரௌடாக இருக்குது. நம்மளும் போகிறோம் வாரம் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்க டைமே கிடைக்கல. எப்படி தலவாக்கலையில் ஏறி அம்பேலை டிக்கெட் எடுத்து பிறகு அப்படியே அம்பேலேருந்து பட்டிப்போலை கல்ல ரயிலில் வந்து பட்டிப்போலையிலேருந்து எங்கே போகிறேன்னு யோசிச்சு இதழ் கசினைக்கு
போல கட்டி போல ஒரு மாதிரி
ஒரு மாதிரி வந்து சேர்ந்தாச்சு. இப்போ இங்கே என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா பசி வந்துட்டு எல்லாருக்கும். அடுத்த ரயில் ஒரு மணி நேரம் இருக்கு. செம்ம கிளைமேட்டாக இருக்குது, ஃபுல்லாக புகார். எத்தனை பேருக்குடா சொல்லுவா? சரி, இதோட அவன் கோல் அடிச்சு பத்து பேருக்கு சொல்லிட்டான் நான் இதழ் கசினுக்கு வந்துட்டானாமண்டு. இதுக்கு முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஊரில் இருக்கா. இந்த பக்கம் ட்ரெயினில் வந்து பார்த்தது இல்லை, அம்பேவலை கூட வந்தது இல்லை. இப்போ சாப்பாடு கடையை தேடி மூணு கடை மூணு கடையை சுற்றி சுற்றி தேடி கடைசியாக ஒரு கடையில் கொத்துமீ இருக்கா, அங்கே சாப்பிடுவோம்னு வந்துட்டோம். பசி வேறு வழி தெரியல, ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும். வயசும் போயிட்டு போல இருக்கு. இந்த குளிருக்கும் களைச்சி வேர்க்குது, இலைக்க இலைக்க நடந்து போய் கொண்டிருக்க வேண்டி கிடக்கு. ஆமாம், சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு.
இங்க வேற பக்கத்துல ட்ரெயின் வந்தாலே தெரிய மாட்டேங்குது. ஆமா, நம்ம எந்த பக்கம் போகணும்?
இப்படி
ஏய், நம்ம அந்த பக்கம் போகணுமா இந்த பக்கம் போகணுமாடா?
இப்படி இப்படி
நம்ம எந்த பக்கம் போகணும்?
வந்ததுக்காக இதழ் கசினைய கால் கடுக்க கடுக்க முக்காவாசி ஊரை சுற்றி பார்த்துட்டோம். கால்வாசி ஊர் தான் மிச்சமாக இருக்குது.
பெரிய ட்ரெயினாக தான்
நெக்ஸ்ட் டைம் வரும்போது சுற்றி பார்ப்போமேனு டிக்கெட் எடுக்க வலிக்கிட்டாச்சு.
ட்ரெயின் பன்னெண்டரை மணி
இங்கே பாரு, சுத்தம் இருக்கு.
செம்மையா இருக்கு.
இந்த கிளைமேட்டை பார்க்கும்போது கிரிக்கெட் விளையாடணும் போலயே இருக்குது.
டிக்கெட்.
போய் இறங்கி போய் அண்ணனுக்கு ரெண்டு போல் போடு தம்பின்னு கேட்கணும் போலையும் இருக்குது. ஆனால் ரயில் வந்துருமோன்னு பயமாகவும் இருக்குது. அதனால் அவங்க விளையாடுற பார்த்து கொண்டு மட்டும் இருந்தோம்.
ஐயோ, என்ன டிராபிக் எடுத்துட்டு வருவானுங்க. சே, விளையாண்டதே அநியாயம்.
கடைசியாக ரெண்டு மணித்தியாலமும் இதழ் கசினே சுற்றி பார்த்துட்டு சரியாக நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். சரியான டைமுக்கு ட்ரெயினும் வந்துட்டு இனி கிளம்பி திருப்பி தலவாக்கலைக்கு அப்படியே போக வேண்டியதுதான்.